ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. இது துணி மாதிரி இருக்கும்ல, அந்த டிஷ்யூ பேப்பரு. இது வந்து உங்களுக்கு பியூட்டிஷியன் ஷாப்லலாம் கிடைக்கும். அப்படியே இல்லைனாலும் அமேசான்லலாம் கிடைக்கும். வெட் டிஷ்யூ வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நான் இன்றைக்கி ஒரு கிளென்சிங் மில்க், முகத்தை வந்து எவ்வளோ க்ளீனாக வச்சுக்கிறது, பசும் பால். இது வந்து நான் நம்பவே இல்லைங்க. நான் வந்து டூ டேஸ் முன்னாடி வந்து இந்த பாலை வச்சு நான் ஃபேஸை வந்து தொடச்சேன். பார்த்தீங்கன்னா ஒரு அழுக்கு கூட இல்லைங்க. அவ்வளோ சூப்பராக க்ளீனாச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த டிஷ்யூவில் அவ்வளோ அழுக்கும் வேறு வந்தது. என்னால் நம்பவே முடியல. ஏன்னா காலையில் எழுந்திரிச்சி நான் வந்து முகத்தை ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நான் தொடச்சேன். அதுவுமே வந்து அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இன்றைக்கும் அப்படி தான். காலையில் எழுந்திரிச்சி முகம் கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து திருப்பியும் நான் தொடச்சி பார்க்கலாம், அந்த மாதிரி அழுக்கு வந்து திருப்பி வருதா என்னான்னு, வந்துச்சுன்னா உங்களுக்கு லைவாக காட்டலாம் அப்படின்றனால தாங்க நான் இது பண்ணியிருக்கேன். இது ஒரு நாலாவோ அஞ்சாவோ மடிச்சுக்கோங்க. பாலில் நல்லா பாலில் நல்லா அப்படி டிப் பண்ணிடுங்க. நான் நேற்று வந்து சின்ன சி இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டேங்க. கட் பண்ணிவிட்டு அதில் தான் நான் தொடச்சேன். இன்றைக்கி வந்து அப்படியே தொடச்சிடலாம், இந்த டிஷ்யூவை அப்படியே வச்சு துடைக்கலாம் அப்படின்ட்டு தான் முடிவு பண்ணி தொடச்சிட்ருக்கேன். இப்பயும் பாருங்கள், நல்லா தொடச்சிட்டே காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நல்ல ஒரு ஃபேஸை க்ளீன் பண்ணுறதுக்கு பால் வந்து ஒரு நல்ல பொருள்னு சொல்லுவாங்க. பால் அப்படி என்னத்தை க்ளீன் பண்ணிடும் அப்படின்ற மாதிரி தாங்க நான் ஆனால் ஃபீல் பண்ணேன். எங்கள் அக்கா சொல்லியிருக்காங்க, சின்ன அக்கா பியூட்டிஷியனாக தான் இருக்காங்க, அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் வந்து இந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னு எனக்கு தெரியவே இல்லைங்க. உண்மையாலுமே எனக்கு வந்து ரொம்ப அது வந்து ஆச்சரியமாக இருந்தது. ரொம்ப அழுத்தி துடைக்க வேண்டாம். நம்மளோட டெட் ஸ்கின் இருக்குல்ல, அதுதான் வந்து உங்களுக்கு அழுக்கு மாதிரி இது ஃபார்ம் ஆகும். அந்த டெட் ஸ்கின்னை நம்ம அடிக்கடி தொடச்சி எடுத்துட்டோம்னாலே நம்மளுக்கு வந்து முகம் நல்லா கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும், நம்மளுக்கு காட்டும். எவ்வளோ அழுக்கு வந்திருக்கு பாருங்கள். இத்தனைக்கும் நான் இது ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்து இது வந்து நான் க்ளீன் பண்ணுறேங்க. அப்போ வந்து நம்ம வெளியில் போயிட்டு வந்துட்டு நம்ம என்ன பண்ணோம், நிறைய நம்மளுக்கு டஸ்ட்டெல்லாம் வரும். அந்த மாதிரி டஸ்ட்டு வரும்போது நம்ம இந்த மாதிரி வந்து தொடச்சி க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னோன்னா நம்மளுக்கு அந்த மாதிரி முகம் வந்து நல்லா க்ளீனாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம நார்மலாக வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. நார்மலாக சும்மா உங்களுக்கு லூக்கும் வாட்டர்னு சொல்லுவாங்கள்ல, வீட்டில் பைப்பு தண்ணி வருதுல்ல, அந்த பைப் தண்ணியிலே கூட நீங்கள் வந்து இதை வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் சுத்தமாக உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் தொடச்சிங்கன்னா உங்களுக்கு போகிறது. ஏன்னா நம்ம வெளியில் போயிட்டு வரோம் அப்படின்னா இப்போ தான் பொல்யூஷன் அதிகமாகிடுச்சுங்க, டஸ்ட்டு நல்லா நிறைய வரும். அதனால் நம்ம இந்த மாதிரி தொடச்சிட்டு சும்மா சாதாரண தண்ணியில் நம்ம வந்து இது பண்ணாலே போதும். இந்த மாதிரி பால் வந்து உங்களுக்கு பேக்கெட் பாலோ இதுவோ, ஆனால் பச்சை பாலாக இருந்தால் நல்லது. நான் வந்து நேற்று வந்து காய்ச்சின பால் தான் யூஸ் பண்ணேன். எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? இது வந்து முகம் வந்து நான் கழுவுனதுங்க. கழுவுன முகத்தில் இந்த அளவுக்கு உங்களுக்கு அழுக்கு வருது. அப்போனா நீங்கள் வெளியில் போயிட்டு வந்துட்டு இந்த மாதிரி பால் வச்சு இந்த மாதிரி பால் வச்சு அது காய்ச்சின பாலாக இருந்தாலும் சரி, இல்லை பச்சை பாலாக இருந்தாலும் சரி, ஆனால் நார்மலாக பியூட்டிஷியனில் என்ன சொல்லுவாங்கன்னா பச்சை பால் வச்சு தொடங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நான் வந்து டூ டேஸ்க்கு முன்னாடி காஞ்ச பால் தான் யூஸ் பண்ணேன். ஆனால் இப்போ பச்சை பாலை வச்சு தான் நான் வந்து நல்லா தொடச்சி எடுத்தேன். நல்ல முகம் எனக்கே தெரியுதுங்க, நல்லா க்ளீனான மாதிரி எனக்காகவே ஒரு நல்ல ஃபீல் கிடைக்கிது. அதனால் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வெளியில் போயிட்டு வந்தீங்கனாலே இந்த மாதிரி பால் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். இது முகம் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு கை கால் அதெல்லாம் கூட நீங்கள் வந்து துடைக்கலாம். உங்களுக்கு வந்து இருக்கிற அழுக்கு, அந்த டெட் ஸ்கின்னு, அதுதான் அழுக்குன்னு நம்ம சொல்கிறோம். அதெல்லாம் உங்களுக்கு நல்லா உங்களுக்கு கீ போகும். நீங்களும் இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். பாய்.